சேனல் பார்க்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்று ஞாயிறு நாம் எப்பொழுதும் சாமி கதை பார்ப்பது வழக்கம் என்ற ஒரு வித்தியாசம் கதை பற்றி பார்க்க போகிறோம். வைகுந்த சாமி, ராமாபுரம் ராமச்சந்திரன், ஆழ்வார்பேட்டை ஆண்டவன் என்று பார்க்க போகிறோம். இது என்ன எப்படி என்றால், ஒரு காலத்தில் டிராமா, தெருக்கூத்து இப்படியெல்லாம் ஆரம்பித்து அது வளர்ச்சி அடைந்து சினிமாவாக வந்து சினிமாக பா சினிமாவை பார்க்காதவர்கள் யாரும் இல்லை. அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு ஒருவர் ஒருவர் மீது அப்பேஷன் ஏற்படும். ஒருவரை ஒருவருக்கு பிடிக்கும். இந்த நடிகர், இந்த நடிகை, இந்த காமெடி நடிகர் இப்படி என்று அவரவர் மனதிற்கு ஏற்றபோல் அவரவருக்கு பிடித்த காட்சி என்றால் ஒவ்வொருவரை அவரவர் அவருடைய ரசிகராக மாறுவார். அதுபோல் சாமி படங்களை பார்க்கும் பொழுது ஏழுமலையான் வெங்கடேச பெருமாள் அவர்கள் அவதாரம், கிருஷ்ணன், ராமர், கண்ணன் இப்படி போன்ற படங்களை பார்த்து அவர் மீது எனக்கு ஒரு அபஷன். அதன் பின் ராமாபுரம் ராமச்சந்திரன், எம் ஜி ராமச்சந்திரன் புரட்சி தலைவர் அவர்களின் படம் பார்த்து அவர் மீது ஒரு அபஷன். அதன் பின் ஆழ்வார்பேட்டை ஆண்டவன் உலகநாயகன் டாக்டர் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படங்களை பார்த்து அவர் மீதும் ஒரு இப்படி இது ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். அதுபோல் இவர் மூவரும் சிறந்த அவரவர் துறையில் அவரவர் மிகப்பெரிய வெற்றியை கண்டவர். ஆகவே இது எனக்கு ஒரு சந்தோஷத்தை அளிக்கிறது. பின்பு அதன் பின் கமல் சார் அவர்கள் அரசியலுக்கு வந்த பின் அவரிடமிருந்து நான் கற்றுக்கொண்டது, யாரையும் எங்கும் குறை கூற வேண்டாம், எல்லோரும் வேண்டும், எல்லோரையும் நாம் சிந்திக்க வேண்டும், எல்லோரும் பற்றி பார்க்க வேண்டும், எல்லோரும் பற்றி பேச வேண்டும், எல்லோரும் பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர் கற்றுக் கொடுத்ததாக நான் எடுத்துக்கொண்டேன். அப்படி இன்று யாரையும் தள்ளி வைப்பதாகவே தான் என்னுடைய சேனல் எல்லோருடைய பாடலை எல்லோரை பற்றியும் நிறைய பேசிக்கொண்டு வருவேன். இதை ஏன் நான் கூற வேண்டும் என்றால் உண்மை என்றும் மறைத்து வைக்க முடியாது. ஆகவேதான் இப்படி என்னுடைய விஷயத்தை நான் இன்று கூறுகிறேன். ஆகவே இசை, பாடல் இவையெல்லாம் எதற்காக தருகிறேன் என்று ஏற்கனவே நான் கூறியிருப்பேன். பாட்டு உன் காதிலே தேனை வார்க்கும், பாட்டு உன் கண்களில் நீரை வார்க்கும் என்பது போல் ஒரு மனிதனுக்கு ஒரு சினிமா, பாடல், காட்சி, கண்ணுக்கு குளிரான காட்சி, காதுக்கு இசையான குரலும் அதுபோல் மனதுக்கு பிடித்த விஷயங்களை பார்த்தால் மனிதன் மனம் கொஞ்சம் ஆறுதல் அடையும். ஆகவே தான் பாடல்களை பாடி கதைகளையும் கூறி உங்களுக்கு செய்து கொண்டு வருவது. பாருங்கள், நீங்கள் மட்டும் பார்த்தால் போதும், உங்கள் நண்பர்களும் உறவுகளும் தெரியுங்கள், அவர்களும் பார்க்கட்டும். இதுவே இன்று எனது யூடியூப் சேனல் உரையாகும். நன்றி, வணக்கம். Thank you.